இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்க தெரியுமா? சாரி மானு, என்னால் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியல. அப்பா ஃபோன் பண்ணி சொன்னார், நான் கிளம்பிட்டேன். ஆனால் வர்ற வழியில் ஒரு வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வர முன்னாடி நீங்கள் வீட்டுக்கே வந்துட்டீங்க.
இருக்கட்டுங்க, நான் ஒன்றும் நினைக்கல.
இல்லை அனு, நான் அங்கே இருந்திருக்கணும். இது நம்மளோட மொத குழந்தை. நமக்கு குழந்தை வருதுன்னு டாக்டர் சொல்கிறப்போ நான் அங்கே நேரம் இருந்திருக்கணும். ஆனால் என்னால் தான் இருக்க முடியல. ஆனால் இனிமே ஒவ்வொரு நாளும் அனு கூட தான், என் அனு செல்லத்து கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஆனால் கள்ளி என்கிட்ட கூட சொல்லலைல்ல நீ.
ஆ வாங்க, எனக்கு தெரிஞ்சா உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேனா? எனக்கே தெரியலங்க. அத்தை கிச்சனில் வேலை பார்க்க சொன்னாங்க. வேலை பார்த்து முடிச்சுட்டு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை ஒன்றும் ஆகாது, நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடு சொன்னாங்க. உள்ளே போயிட்டுருக்கேன், திடீர்னு தலை கிரு கிருன்னு சுற்றிடுச்சு. அப்படியே விழுந்துட்டேங்க. அப்புறம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அப்புறம் பார்த்தா வீட்டில் இருக்கேன், இப்போ பார்த்தா உங்கள் கூட இருக்கேன். நான் நல்ல மயக்கத்தில் இருந்தேங்க. எந்திரிச்சது என்ன எங்கே இருக்குன்னு எனக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் தான் மாமா சொன்னாங்க, என்ன நீ தாத்தாவாக்கிட்ட உனக்கு பாப்பா பிறக்க போதுமான்னு. அப்படியே ஒரே சந்தோஷம்னா பார்த்துக்கோங்க, என்னாலேயே நம்ப முடியல.
மெதுவா மெதுவா, பொறுமை பொறுமை. டாக்டர் உன்னை டேப்லெட் போட்டு தூங்க சொன்னார். நான் தான் கொஞ்ச நேரம் பேசுவோன்னு கூட்டிட்டு வந்தா நிற்காம பேசுற.
போங்க, எப்படிங்க என்னால் அமைதியாக இருக்க முடியும்? எனக்கும் சந்தோஷம் இருக்கும்ல.
ஆமாடி என் செல்ல குட்டி, உனக்கும் இருக்கும். ஆனால் அதுக்காக உடம்பு முடியலல்ல, கொஞ்சம் அமைதியா இருமானோ. அப்புறம் திருப்பி ஹாஸ்பிட்டல் போய் சேர்க்கிற மாதிரி ஆக்கிறாத. இனிமே நீ ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே நான் சொல்கிற ஃபுட்டு தான் நீ சாப்பிட்ற. உனக்காக தனியாக ஒரு குக்கே அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். இனி நீ வீட்டில் வேலையே பார்க்கக்கூடாது, என் கூடயே இருக்கணும்.
உங்கள் கூடவா? அப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகலையா?
யார் சொன்னது நான் ஆஃபீஸ் போகலன்னு? ஆஃபீஸ் போனாலும் உன்னை கூட்டிகிட்டு போவேன், இங்கே இருந்தாலும் உன்னை கூடயே வச்சுக்குவேன், உன் கூடவே இருப்பேன்.
ஆ வாங்க, கூடவே நல்லா இருந்தீங்க. இப்படி தான் கல்யாணம் பண்ணுறப்ப சொன்னீங்க. இப்போ வரைக்கும் நான் தனியாக தான் இருக்கேன். நீங்கள் ஒரு நாள் கூட என் கூட இல்லை. அப்பப்போ வருவீங்க, அப்பப்போ போயிடுவீங்க.
அதெல்லாம் முன்னாடி டி, இப்போ அப்படி கிடையாது. இனிமே ஃபுல் டைம் உன் கூட தான். ஏன்னா என் பாப்பா வரப்போதில்ல.
அப்போ பாப்பாக்காக தான் என் கூட இருக்கீங்க. என் மேலே உங்களுக்கு பாசம் இல்லை.
அப்படிதான் வச்சுக்கோ. ஏன்?
ஆ ஏன் சொல்ல மாட்டீங்க? போங்க.
ஏங்க நீங்கள் புது குக்கெல்லாம் போடாதீங்கங்க. அத்தை என்னை தான் திட்டுவாங்க, நீ சொல்லி தான் அவன் அப்படி பண்ணுறான்னு. நானே வேலை பார்க்குறேங்க, என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பார்க்குறேங்க, ப்ளீஸுங்க.
அனுமா, நான் சொல்லிக்கிறேன் அம்மாட்ட, நீ ஏன் கவலைப்படுற? முன்னாடி நீ நல்லா இருந்த, வேலை பார்க்கலாம். இப்போ பாப்பா வரப்போகுது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்லாமா? டாக்டர் வேற சொல்லியிருக்காராம் நீ ரொம்ப வீக்காக இருக்கன்ட்டு. எப்படிம்மா அனு, உன்னை பார்த்தாலே தெரியுது. இவ்வளோ நாள் வேலை வேலைன்னு உன்னை பார்க்காம விட்டானு, இனிமேல் ஒன்றை தான் அனு நான் பார்க்கணும். இப்படி பண்ணாத அனு. அம்மாட்ட நான் பேசிக்கிறேன். நான் சொன்னால் அம்மா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால நான் சொல்கிறத மட்டும் செய்யணும்.
ம் என்னமோங்க, எனக்கு அத்தை நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
அதான் நான் இருக்கல. சரி, இவ்வளோ நேரம் நல்லா சிரிச்சிட்டே இருந்தேன், இப்போ மூஞ்சி பார்க்கவே நல்லா இல்லை. சிரிங்க தங்கம்.
ஏங்க நீங்கள் என் கூடவே இருப்பீங்களாங்க, என்னை விட்டு போகாதீங்க. இனிமேல் என் கூடயே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கங்க. எனக்கு வீட்டில் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அனுமா, நான் தான் சொன்னல, இனிமேல் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு, உன் கூடவே தான் இருப்பேன். சரி வா தூங்கலாம், இங்கேயே இருந்தால் லேட் ஆயிரும். டைமுக்கு சாப்பிட்ணும், டேப்லெட் போடணும், இனிமேல் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இனிமேல் உன் டாக்டரே நான் தான்.
<laughs> சரிங்க. ஏங்க கொஞ்ச நேரம் அங்கே இருப்பேங்க, நல்லா இருக்குங்க உங்கள் கூட இருக்கிறது. தூங்கிட்டேன்னா அப்படியே இதெல்லாம் மாறிடும்ல.
அது சரி, அதுக்காக இப்படியே இங்கே வா, பனி அடிக்குது, உள்ளே போகலாம். இது வேற காற்று காலம், உனக்கு சளி வேற பிடிச்சிரும்.
ஏங்க ப்ளீஸுங்க கொஞ்ச நேரம்.
சரி, நீ இவ்வளோ கெஞ்சி கேட்குறப்போ நான் இல்லைன்னு சொல்லுவேனா? இருப்போம், அஞ்சே நிமிஷம்தான், அதுக்கு மேலே உன்னை இங்கே இருக்க விட மாட்டேன்.
ஓகே, அஞ்சு நிமிஷம் போதும்.
அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சின் உள்ளே மலையடிக்கும். அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சின் உள்ளே மலையடிக்கும்.
படுத்துக்கோ, நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஆ ஓகேங்க. அப்படியே மொபைலில் சார்ஜ் போட்டுருங்க. சார்ஜே போடல மார்னிங்லேருந்து.
ஆ சரிம்மா. அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் வெளில வாங்களேன். என்ன ரவி ஃப்ரெண்டு கூப்பிட்றான், அதுவும் இந்த நேரத்தில் கூப்பிட்றான். அனுமா நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன் அனுமா, நீ படுத்துக்கோ. என்னன்னு தெரியல, ரவி ஃப்ரெண்டு கூப்பிட்றான், என்னன்னு கேட்டு வரேன்.
ஆ சரிங்க, சீக்கிரம் வந்துடுங்க.
என்னடா இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்க? என்ன என்ன அதிசயமாக இருக்குது. இந்த ரவி பையன் நம்ம இருந்தால் இங்கே நிற்க கூட மாட்டான். இன்னைக்கு என்னன்னா அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து இங்கே நிற்கிறான், என்னன்னு தெரியல. அண்ணன் உங்ககிட்ட ஒன்று பேசணும். ரொம்ப இம்பார்ட்டன்டாமா? காலையில் பேசுவோமா? இல்லைண்ணே, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், இப்போயே சொல்லி தான் ஆகணும். சரி என்னன்னு சொல்லு. இது அனு அண்ணியோட ரிப்போர்ட்டு. இதை கொடுக்கவா இந்த ராத்திரி எழுப்பி என்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்க? யார்கிட்டயா அம்மாட்டையோ அப்பாட்டையோ கொடுத்துட்டு போக வேண்டியதானே? அண்ணே யார்கிட்டயா கொடுக்கணும்னா எனக்கு கொடுத்துட்டு போக தெரியாதா? உங்களை பார்த்து பேசணும் தான் உங்களுக்கு கூப்பிட்ருக்கேன். ஆக்சுவலாக அனு அண்ணியோட ரிப்போர்ட்டை வாங்குறதுக்கு நானும் ரவியும் தான் டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அப்போது அவர் சில விஷயங்கள் சொல்ல சொன்னார். நாங்கள் வீட்டில் யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லலை. ஏன்னா எனக்கும் ரவிக்கும் தான் அந்த விஷயம் தெரியும். என்னடா சொல்கிற? ரிப்போர்ட்டு தானே, வேற என்ன இருக்குது அதில்? இல்லைண்ணே, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அனு அண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அதில் சில காம்ப்ளிகேஷன் இருக்குது. என்னென்னா அவங்க கொஞ்சம் மென்டலாக, எப்படி சொல்ல, அவங்க கொஞ்சம் மென்டலாக இதாக இருக்காங்களாம். அவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரியும் சொன்னார். இப்படியே இருந்தால் பேபிக்கு ரொம்ப கஷ்டம், பேபி கலைஞ்சு போகிற நிலைமையில கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். டேய் என்னடா சொல்கிற? யாரா அப்படி சொன்னா? இப்போ கூட நான் கொஞ்ச நேரம் முன்னாடி அனுட்டு பேசிட்டு தான் வரேன். அப்படிலாம் அவன் ஒன்றும் இல்லையே. அப்படியே ஏதாவது ஒன்று இருந்திருந்தா தான் டாக்டர் அம்மாட்ட சொல்லியிருப்பாங்க, அம்மா தான் என்கிட்ட சொல்லியிருப்பாங்களே. அப்புறம் என்ன நீ யாரை பேச்சு கேட்டு இப்படி பேசுகிற? இவன் இப்படி சொல்ல சொன்னானா உன்னைய? சீ, நீ இவ்வளோ ஒரு சீப்பான ஆளாக இருப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கலடா. யார் விஷயத்துல போய் விளாட்ற? குழந்தை விஷயத்தையலாடா. ஏன்டா இப்படி இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? அண்ணே நீங்க என்னண்ணே இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? எங்க மேல எந்த தப்பும் இல்லை. அதுவும் போய் போய் யாராவது குழந்தை விஷயத்துல விளையாடுவாங்களா? இந்தாங்க ரிப்போர்ட்டு, நீங்களே பாருங்க அதில் என்ன போட்டிருக்குன்னு. நல்லா விரிச்சு படிச்சு பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். நாங்கள் என்ன இதில் போய் சொல்ல போகிறோம்? எங்களுக்கு என்ன இதில் லாபம் சொல்லுங்க? டேய் கொஞ்சம் நவர்றா.
இல்ல தெரியாம தான் கேட்குறேன், நீ தான் கேடு கெட்டவன், நான் ஒன்றும் ஒன்ன மாதிரி கிடையாது. ஊருக்குள்ள உன்ன மாதிரி நல்லவன்னு வேஷம் போட்டிருக்க உன்னால மட்டும்தான் முடியும், நான்லாம் அப்படி பண்ண மாட்டேன். டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு என்னை தனியாக கூப்பிட்டாரு. மெனக்கிட்டு நான் சொன்னேன், அவங்க என்னோட அண்ணி தானு, நீங்க வாங்க உங்ககிட்ட தான் நான் சொல்லணும்னு. அவர் கூப்பிட்டு என்கிட்ட சொல்றாரு, இதை பெரியவங்க முன்னாடி சொன்னேன்னா அவங்க ஏதாவது ஷாக் ஆயிடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது இது பண்ணிடுவாங்க, அதனால தான் உங்களை கூப்பிட்டு நான் பொறுமையா சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப சொல்றத தெளிவா கேட்டுக்கோ. அணுவோட இந்த நிலைமைக்கு காரணம் நீயும் உங்க அம்மாவும் தான். முதல்ல முழு காரணமே நீதான். முதல்ல அவங்க ஒழுங்காவே சாப்பிட்றது இல்லையா, அவங்க உடம்புல குழந்தை பெற்றுக்கிறதுக்கான எந்த ஒரு சக்தியுமே இல்லைன்னு டாக்டர் சொல்றாங்க. இத்தனை நாள் அவங்க வீட்டில் சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, எதையுமே பார்க்காம உன் இஷ்டத்துக்கு நீ அலைஞ்சிருக்க. அது மட்டும் இல்லாம அப்பப்போ அம்மாவும் அணுவை எவ்வளவுதான் குடும்பப்படுத்த முடியுமோ அவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க. இது உன் கண்ணுக்கு தெரியுதானே எனக்கு தெரியல. நீ வேலை உண்டு அது உண்டுன்னு எப்போ பார்த்தாலும் வெளியிலே இருக்க, வீட்டுக்கு நைட்டு தூங்க மட்டும் தான் வர. உனக்கு இந்த வீட்டில் நடக்கிறது ஏதாவது தெரியுமா? டாக்டர் தெளிவா சொல்லிட்டாரு, இதே மாதிரி நிலைமை நீடிச்சுன்னா அணுவால குழந்தைய பெத்துக்க முடியாதுன்னு. நீ என்னன்னா நாங்க போய் சொல்றோம்னு எங்களை போட்டு திட்டிக்கிட்டு இருக்க, உனக்காக உதவி செய்ய வந்திருக்கோம். கடைசியா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. டாக்டர் இதுக்கப்புறமா ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நீ அணுவை நல்லா பார்த்துக்கணும், அணுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணணும், அவளுக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாரு. மொத அஞ்சு மாசம் தான் அவர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா. அந்த அஞ்சு மாசத்துக்கு அவளுக்கு பிடிச்ச விஷயங்கள், அவளுக்கு பிடிச்ச மாதிரி இடங்களுக்கு நீ கூட்டிட்டு போய் அவர் கொடுக்குற டேப்லெட்லேயே நீ கொடுத்து அவளுக்கு கியூர் பண்றதுக்கு எல்லா பாசிபிளும் இருக்கான். அதனால இனிமே இந்த வீட்டையும் இந்த ஆபீஸையும் கட்டி அழுகிறத விட்டுட்டு அணுவை ஒழுங்கா பாத்துக்கோ. பொண்டாட்டிய ஒழுங்கா பாத்துக்க துப்புலாத நீயெல்லாம் எங்களை பத்தி பேசாத. நீ நடிக்கிற நாடகம்லாம் இந்த வீட்டுல உள்ளவங்க வேணா நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன். வாழ நாம போலாம். சி, இவன் ஒரு ஆளுன்னு இவங்கிட்ட பொறுமையா வந்து சொன்ன மாதிரி நமக்கு தேவைதான் இதெல்லாம்.
அண்ணே, எங்களை எதுவும் நினச்சிக்காதீங்கண்ணே. உங்கள் நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். வீட்டில் எல்லாரும் முன்னாடி சொன்னால் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. அதனால தான் உங்களை தனியாக கூப்பிட்டு சொன்னோம். உங்களை தனியாக கூப்பிட்டு சொல்லணும்னு ரவி தானே சொன்னான். ப்ளீஸ் ரவியை போட்டு எதுவும் திட்டிடாதீங்க.
இன்னொன்னு சொல்றேன், இது உன் அறிவுக்கு எட்டாது, இருந்தாலும் சொல்றேன் கேளு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அனு இவ்வளோ டிப்ரெஷன்லையும் தனிமையாகவும் இருக்கானா அதுக்கு அம்மா தான் காரணம். தயவு செய்து அவளை இந்த வீட்டை விட்டு கூப்பிட்டு தனி கொடுத்துன்னு போயிரு. அங்க போய் ரெண்டு பேரும் நிம்மதியா இருங்க. உங்களுக்காக நான் எதுவும் சொல்ல, அந்த குழந்தைக்காக சொல்றேன், புரிஞ்சுக்கோ. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சொல்யூஷன் இதாக தான் இருக்கணும். இனிமே உன் கையில முடிவை விட்டுட்டேன், நீ எப்படி போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கு மேல உனக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா அந்த பில்லுல டாக்டரோட நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோ. அவருக்கு எந்த நேரத்துலனாலும் எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. வேணும்னா நீ அவர்கிட்ட வேணா கேட்டுக்கோ, எங்களை நம்பலனா. வாழ போலாம்.
என்ன இவன் இப்படி சொல்றான்? ஒருவேளை அம்மாவோட டார்ச்சரால தான் அனு இப்படி மாறிட்டாளோ? என்னவா இருந்தாலும் சரி, எனக்கு அனுதான் முக்கியம். என் பிள்ளை தான் எனக்கு முதல்ல முக்கியம். கொஞ்ச நேரம் முன்னாடி நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். ஆனா அனு என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலை. அம்மாவை பத்தி ஸ்டார்ட் பண்ணா, ஆனா நான் தான் புரிஞ்சுக்காம அம்மாலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன். பாவம் அவ என்கிட்ட எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறா. நான் கஷ்டப்படுவேன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறேன்.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் பிள்ளையும் அணுவும் தான் முக்கியம். அதுக்காக தண்ணி கொடுத்தேன் என்ன, இந்த ஊரை விட்டே நான் போவேன்.
ஏங்க வர வர எனக்கு நல்லா முடி கொட்டுது, ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்கே அடர்த்தியா.
நல்ல எண்ணமோ நல்ல புத்தி இருந்தா நல்ல முடி வளருமா. உனக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோ.
ஆமா, இந்த நக்கல் நையாண்டிக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சில்ல.
ஆமா.
சொல்லு பிறகு என்ன எங்க கிளம்பிட்டே? பெட்டி எங்கேயுமா? ஏதாவது ஆஃபீஸ் டூரா?
இல்ல, நானும் அணுவும் தண்ணி கொடுத்தனு போறோம்.
மக்களே, நாளைக்கு எபிசோட தவறாமல் பாருங்க. அனுவும் ரகுவும் தனி கொடுத்தனம் போனாங்களா, இல்லைனா மாமியாக்காரி ஏதாவது சொல்லி அவங்களை கெடுத்துட்டாளா என்ன ஏதுன்னு நாளைக்கு எபிசோடில் மறக்காமல் பாருங்க. நாளைக்கு ரகுவால தரமான சம்பவம் காத்திருக்கு மக்களே. Kaipulla cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும் மக்களே. மக்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, நம்மளோட வீடியோ எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ண மக்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட்டில் தான் எனக்கு ஹாப்பினஸ்ஸே இருக்குது. நம்ம வீடியோ எல்லாம் உங்களுக்காக தான் நான் மேக் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.